ஜணார்தனன் கமிட்டி அறிக்கை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அதுல வந்து நீங்க வந்து பாகம் 3 4வது சாப்டருக்கு பிரகாரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அங்க வாசிச்சீங்கன்னா நீங்க ஒவ்வொரு துறையிலையும் வந்து அரசு ஊழியர்களை எடுக்கிறாங்க. 2008ல அமைக்கப்பட்ட அந்த குழு வந்து கோரிக்கை வைக்குது, இந்த இந்த கொடுங்க, வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல கொடுங்க, எவ்வளவு எஸ்சி இருக்காங்க, எவ்வளவு எஸ்சிஏ இருக்காங்க அப்படின்ற கருத்துக்களை கேட்குது, கோரிக்கை. அப்ப அப்படி டிபார்ட்மெண்ட் வைஸா வாங்கும் போது பெரும்பாலான துறைகள் அதற்கு புள்ளி விவரங்களை தரல. அவனே குறிப்பிடுறான், பெரும்பாலான துறைகள் வந்து புள்ளி விவரங்களை தரலாம். தராத கிடைத்த புள்ளி விவரங்களை கொண்டுதான் அவன் என்ன பண்றான், சார்ட் ரெடி பண்றான். ஜணார்தனன் கமிட்டி அறிக்கை வந்து குறைவான எண்ணிக்கை கொண்ட துறைகள் மட்டும்தான், அதை வச்சுக்கிட்டு புள்ளி விவரங்கள் செய்யும் போது அவன் என்ன கிளியரா சொல்றான்னு கேட்டா, 2001 புள்ளி விவரத்தின்படி ஆதிதிராவிடர்கள் 56 லட்சம் பேர். நான் தோராயமா சொல்றேன், இன்னும் புள்ளி விவரங்கள் வரும், 56 லட்சம். இப்ப எஜுகேட்டர் எவ்வளவு தெரியுங்களா ஆதிதிராவிடர்ல? 98,000 பேர் தான், வெறுமனே 98,000 பேர் தான். இது நான் சொல்ல, ஜணார்தன கமிட்டி அறிக்கையே சொல்லுது, 56 லட்சம் ஆதிதிராவிடர்கள்ல வெறுமனே 98,000 99,000 1 லட்சமே வச்சுக்க, 1 லட்சம் தான் எஜுகேட்டர்ஸே. சரி, ரைட். அருந்ததியர்களை வாங்க, அருந்ததியர்கள 7.77 லட்சம் பேரு, அதுல 22,000 பேர் தான் எஜுகேட்டர்ஸ். அப்ப நீங்க இரண்டுத்துக்கும் நீங்க வந்து சதவீதம் பாத்தீங்கன்னா 1.7% ஆதிதிராவிடர்கள் வந்து எஜுகேட்டர்ஸ், 0.7% அருந்ததியர்கள். இதான். அப்ப ஒட்டுமொத்தமா தலித்துகளோட பட்டியல் சமூகத்தோட எஜுகேட்டர்ஸ் வளர்ச்சி எவ்வளவுன்னு கேட்டா 1.5 தான். இப்ப மீதி எவ்வளவு இருக்கு பாருங்க. அப்ப ஒரு தரவுகள் அவன் எடுக்கிறான், அந்த தரவுகள்ல வந்து இங்க 56 லட்சம் பேர் இருக்கான், அதுல 98 பேர் லட்சம் 1000 பேர் தான் இருக்கிறான். இங்க அருந்ததியர்கள் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குமான கல்வியில வேறுபாடு என்ன இருக்கு? வேறுபாடு ஏதாவது அரசு இதை நிரூபிச்சுக்க முடியுதா? அங்க ஏதாவது இருக்காங்க? இவன் 1.7, அவன் 0.7, அவ்வளவுதான். ஒரே 1% தான் இவர்கள் ரெண்டு பேருக்கும் கல்வியில வேறுபாடு. அடுத்தது அது அவன் ஜணார்தன கமிட்டி அறிக்கை தான் சொல்றான். மைக்ரேஷன் ஆனது எவ்வளவு, நகர்ப்புறத்தை நோக்கி போனது எவ்வளவுன்னு கேட்கறான். நகர்ப்புறத்துக்கு போகும்போது என்ன சொல்றான், கிட்டத்தட்ட 30% ஆதிதிராவிடர்கள் நகர்ப்புறத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க அவன் சொல்ற டேட்டா. ஆனா 36% அருந்ததியர்கள் நகர்ப்புறத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. இதுல யார் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது? இது எதுவுமே நான் சொல்லவில்லை, எல்லாமே ஜணார்தன கமிட்டி அறிக்கையை தான் சொல்லுது. ஆதி ஆந்திரா 2.1% வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றான். அதுல இருக்கிற எல்லா பட்டியல் சமூகத்தோட அதிகமான வளர்ச்சி அடைந்தது அவர்கள் தான், 2.1 தான். அவங்க தான் அதிக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அருந்ததியர்களோட அவங்க தான் வளர்ச்சி, பறையர்களோட அவங்க தான் வளர்ச்சி, ஆதிதிராவிடர்களோட அவர்கள் தான் வளர்ச்சி. அப்ப அப்படி பார்க்கும்போது ஆதி ஆந்திராவை எப்படி நீ எஸ்சி ஏவுக்குள்ள கொண்டாந்துருக்க? இவ்வளவு ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு சமூகத்தை அந்த பட்டியல் எஸ்சி ஏவுக்குள்ளார எப்படி நீங்க கொண்டாந்தீங்க? இது எதுவுமே வந்து நான் வந்து ஒரு வேறு வேறு தகவல்களா கிடையாது. அவங்க அரசு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில தான் நான் சொல்றேன்.
அந்த அறிக்கை அப்படி இருக்கு. அப்ப ஒரு குறைந்தபட்சமான தரவுகள் தான் அரசு கிட்ட கிடைக்குது. அரசாலேயே தன்னுடைய தரவுகளை திரட்ட முடியல. ஜணார்தனன் கமிட்டி வந்து அரசால் அமைக்கப்பட்ட ஒரு குழு, அந்த குழுவுக்கே தரவுகள் கிடைக்கல. அந்த குறைவான தரவுகளை வச்சுக்கிட்டு இவன் முடிவெடுக்கிறான், இது வந்து ரொம்ப இதுவா இருக்கு, டிப்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்புறம் அவன் கருத்து கேட்டிருக்கான், 32 அமைப்புகள்கிட்ட கருத்து கேட்டிருக்கான். இது வந்து உள்ளொதுக்கீடு கொடுக்கறது சரிதானா அப்படின்னு கருத்து கேட்டிருக்கான். அதுல 31 அமைப்புகள் அருந்ததியர் அமைப்புகள், 31 அமைப்புகள் அருந்ததியர் அமைப்புகள், ஒரே ஒரு அமைப்பு தான் அருந்ததியர் அல்லாத அமைப்பு. அந்த ஒரு அமைப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. 31 அமைப்புகள் கருத்துக்கள் என்னவா இருந்திருக்கும்? இது ஏதாவது நமக்கு ஆதாரம் தேவையா வேணும் தானே சொல்லிட்டு இருப்பாங்க. 31 அமைப்புகள் வேணும் தானே சொல்லிட்டு இருப்பாங்க. இல்ல யாராவது வானா அருந்ததியர் அமைப்புகள் எனக்கு வானா அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்ப ஒரு கமிட்டி வந்து என்ன சர்வே பண்ணிருக்காங்க? அவங்க சர்வே பண்ணதுல வந்து அரசு ஊழியர்களை சரியா எடுத்திருக்காங்களா? எங்கேயும் எடுக்கல. உருப்படியான எந்த தகவல்களும் கிடையாது. டிஆர்பி தமிழ்நாடு அதிக அரசு ஊழியர்கள் இருந்து ஆசிரியர்கள் தான். அந்த டிஆர்பி போர்டு என்ன சொல்லிருச்சு? எங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிருக்கு. அவங்களே புள்ளி விவரங்களை கொடுக்கல. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் எங்க எஸ்சி எவ்வளவு எஸ்சி ஏ எவ்வளவுன்ற புள்ளி விவரங்களை தரல, ஜணார்தனன் கமிட்டி சொல்லுது. அப்ப அவ்வளவு அரசு ஊழியர்கள் கொண்ட ஒரு ரெக்ரூட்மெண்ட் போர்டே இல்லைன்னு சொல்றச்சு. அப்ப இதை விட அரசு ஊழியர்கள் எந்த இடத்துல அதிகமா இருக்கான்? டிஎன்இபில அதிகமா இருக்கானா? மற்ற எங்காவது அதிகமா இருக்கானா? அதிக அரசு ஊழியர்கள் கொண்ட ஆசிரியர் நல வாரியமே இல்லைன்னு சொல்லிடுச்சு, டாக்குமெண்ட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்ப எந்த தரவுகள் அடிப்படையில அவன் இந்த முடிவுக்குலாம் வரான்? சரி, 3% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இதுக்கு அதுக்கப்புறமே வருவோம். இது உச்ச நீதிமன்றம் எப்படி செஞ்சிருக்கு, ஜணார்தனன் கமிட்டி எப்படி செஞ்சிருக்கு, 3% உள்ளொதுக்கீடு வராங்க. இப்ப 3% உள்ளொதுக்கீடு வரும்போது அதே நேரத்துல தான் இஸ்லாமியர்களுக்கு 3.5% கிறிஸ்தவர்களுக்கு 3.5% கொண்டாடுது அரசு. இதே சேம் டைம் தான் கொண்டாடுது. அப்ப இந்த கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வானா, உள்ளொதுக்கீடு வானா அப்படின்ற முடிவுக்கு வராங்க. ஆனா இஸ்லாமியர்கள் வேணும்னு சொல்றாங்க. ஆனா பிசியில இருந்து தனியாக பிரித்து கொடுத்த திமுக அரசு என்ன பண்றாங்க, பிசியில உள்ளார வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. பிசி போட்டீங்கன்னா பிசிஎம் தனியா போடுவாங்க. நீங்க வேணா என்னைக்காவது ரோஸ்டர் எடுத்து படிச்சு பாருங்க, பிசிஎம்னு தனி போடுவாங்க. வெறுமனே பிசி போடும்போது எக்ஸப்ட் பிசிஎம்னு போடுவாங்க. அதுல யாரும் வரக்கூடாது, பிசி முஸ்லிம்ஸ் உள்ளார வரக்கூடாது. யாருக்கிட்ட? பிசி இடஒதுக்கீடுக்குள்ளார வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா அந்த இடத்துல போட்டாங்க. அப்ப இங்க எஸ்சிக்கு போடும்போது எப்படி போடணும்? எஸ்சிஏ எஸ்சி எக்ஸப்ட் எஸ்சிஏ தானே கொடுக்கணும். அப்படித்தானே கொடுத்துருக்கணும் அரசு. ஒரே நேரத்துல அரசு, கருணாநிதி அரசு ரெண்டு முடிவுகள் எடுக்குது. பிசிக்கான ஒரு முடிவும் எஸ்சி பட்டியல் சமூகத்துக்கான ஒரு முடிவும் எடுக்குது. இது எப்படி பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவான நிலைப்பாடா இருக்கும்? இது வந்து இது தலித் விரோத போக்கு கிடையாதா?
இனமே பெரும் அரியாசனமே.